நம்ம தமிழ்நாட்டில் பிரிட்டிஷ்காரங்களை எத்தனையோ தமிழ் மன்னர்கள் கதற விட்டுருக்காங்க. அதே மாதிரி இப்பவும் ஒரு தமிழ் மன்னனுடைய பேர் மட்டும் சொன்னா போதும் பிரிட்டிஷ்காரங்க அலறுவாங்க. காரணம் அவர் செஞ்ச செய்கை எப்படி. இவர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல பிறக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைமா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல பிரிட்டிஷை எதிர்த்து போராடுறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல இவரை ஒண்ணுமே பண்ண முடியல. காரணம் இவர் போர் யூஸ் பண்ண யுக்தி முறை எப்படி, அதுதான் ஓடா நிலை போர். இதோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, திடீர்னு எதிரிக்கே தெரியாம அந்த எனிமி அட்டாக் பண்ணணும். எவ்வளவு வேகமா அட்டாக் பண்றோமோ அவ்வளவு வேகமா கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிரணும். நம்மளை விட பெரிய படை ஏதாவது அகைன்ஸ்டா வந்து நின்னுச்சு அப்படின்னா அதை நேருக்கு நேரம் அட்டாக் பண்ணவே கூடாது, ஒளிஞ்சிருந்தா அடிக்கணும். இந்த போர் முறையை நமக்கு தெரிஞ்ச பிளேஸ்ல மட்டும்தான் யூஸ் பண்ணணும், தெரியாத பிளேஸ்ல யூஸ் பண்ணவே கூடாது. இந்த ஒரு யுக்தியை பிரிட்டிஷ்காரங்களால கண்டே பிடிக்க முடியல. பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேல இப்படியே விட்டோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு துரோகி மூலியமா பிரிட்டிஷ்காரங்க அந்த ஒரு மன்னனை அழிச்சிட்டாங்க. காலப்போக்கில் இந்த போருடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ்காரங்களும் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. அப்படி தனியாளா நின்று பிரிட்டிஷ்காரங்களை தவிக்கி விட்ட அந்த ஒரு தமிழ் மன்னன், இவரோட வீரத்தை தெரிஞ்சுக்கிட்ட எந்த ஒரு தமிழனுக்கும் பேரை கேட்டாலே புல்லரிக்கும். அவர்தான் தீரன் சின்னமலை.